இனிய அன்னை பரம்பொருள் பற்றிய சாதகரின் கேள்விக்கு திரைக்கு பின்னால் இருப்பதையே தான் தேர்ந்தெடுத்தேன் என்று கூறுகிறார். அன்னையாரின் அந்த விளக்கம். அப்பரம்பொருள் தன்னுடைய அனைத்தையும் கடந்த நிலையில் இருந்து கொண்டு இப்பிரபஞ்சத்தை தாங்குகிறான். சிருஷ்டியில் உள்ளார்ந்து இருக்கிறான். சின்னஞ்சிறு அணுவிலும் உள்ளான். இவ்வுலகின் பரிணாம வளர்ச்சிக்கும் அதனுடைய வெளிப்பாட்டிற்கும் அதனை மென்மேலும் பேரொளிக்கும் பேரானந்தத்திற்கும் உயர்த்தி செல்வதற்கு அவனே பொறுப்பு. எனவே நான் தான் பரம்பொருள் என மக்களிடம் பறைசாற்றிக் கொள்ள முடியாது. அவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளும் திறன் இல்லை. அவரா பரம்பொருள்? எப்படி இருக்க முடியும்? சாத்தியமே இல்லை. அவர்களுக்கு பரம்பொருள் என்பது கற்பனைக்கு எட்டாத யாரோ ஒருவர். அவர்களுக்கு அவன் வடிவமற்றவன் அல்லது அடைய முடியாதவன் என்பதாக இருக்கலாம். எனக்கு தெரியவில்லை. அவர்கள் இப்படி நினைத்தால் அவர்களுக்கு பைத்தியம்தான் பிடிக்கும். அகந்தைக்கு இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால்தான் பரம்பொருளே இவ்வாறு விரும்பினான் என்று சொல்ல விழைந்தேன். மேலும் ஒருபோதும் நான் தான் இவ்வாறு விரும்பினேன் என்றோ அல்லது நான் தான் தேர்ந்தெடுத்தேன் என்றோ சொல்வதில்லை. நான் உனக்கு சொல்கிறேன், நான் வேண்டும் என்றேதான் திரைக்கு பின்னால் இருப்பதையே தேர்ந்தெடுத்தேன்.